நாம் எல்லாரும் யாரு? ஏசப்பாவுடைய சாட்சியர். இஸ்ரேல் ஜனத்துக்காக மன்னா பொழிஞ்சிச்சு இல்லையா? அந்த மன்னாக்களுடைய ஆயுசு நாட்கள் எத்தனை? சில மன்னாக்களுக்கு ஒரு நாள் தான். நைட்டு அப்படியே பொழியும், அதிகாலையில் பொழியும் மன்னா மழை மாதிரி. அதை என்ன பண்ணணும்? பிறக்கி ரெடி பண்ணி அப்போ சுட்டு சாப்பிட்டுட்டு ராத்திரி வரைக்கும் தான், மிச்சம் வைக்கக்கூடாது. அது அடுத்த நாள் காலையில் வெயில் ஏறும்போது என்ன ஆயிரும்? உருகிறோம். புரியுதா? வெயில் ஏறிட்டுன்னா அது உருகிறோம், அதுக்குள்ளே சேர்த்து வச்சிடணும். சரிங்களா? அப்படி நீ அப்போ சுட்டு வச்சாலும் அது என்ன ஆயிரும்? கெட்டு போயிடும். புரியுதுங்களா? அப்போ சுட்டு உருகி போயிடும். அதை பிடிச்சி வச்சா கூட கெட்டு போயிடும். ஒரு நாள் தான் அதுக்கு டைம். அப்போ சொல்லுங்கள், சில மன்னாக்கள் ஒரு நாள் வாழ்ந்தன, அதுக்கு ஆயுசுனாலும் ஒன்று ஒரு நாள். சரி, இன்னொன்று, சில மன்னாக்கள் 2 நாள். அது எது? அந்த ஓய்வு நாளுக்கு முந்தின நாள். ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் காலையிலேயே மன்னா பொழியும். இவங்க என்ன பண்ணணும்? 2 பங்கு சேர்க்கணும். 2 பங்கு சேர்த்து 2 ஓமரா 2 ஓமர் சேர்த்து அதை என்ன பண்ணணும்? அடுத்த நாளுக்கு தேவையான பலகாரத்தை செஞ்சு வச்சுக்கிடணும். அது கெட்டு போகாது. அது 2 நாள் வேலிடிட்டி, 2 நாளும் இருக்கும். அப்போ சில வகை மன்னாக்களுடைய ஆயுசு நாட்கள் 2 நாள். ஆமாம், இன்னொன்று இருக்குது, அதான் டாப் ஆங்கிள் ஹையஸ்ட்டு. மோசே ஆரோனை நோக்கி ஒரு கலசத்தை எடுத்து அதில் ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கர்த்தருடைய சந்நிதியிலே வை என்றான். கையை தட்டி. இப்போ ஒரு கலசத்தில் ஒரு ஓமர் அளவு மன்னாவை எடுத்து உள்ளே போட்டு பூட்டி சாட்சி பெட்டிகளை வச்சு தேவ பிரசனத்தில் தேவ சமூகத்தில் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வச்சாச்சு. அந்த மன்னாவனுடைய ஆயுசு நாட்கள் எத்தனை தெரியுமா? பல வருஷங்கள், பல வருஷங்கள். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? இஸ்ரேல் ஜனங்கள் சுற்றி திரிஞ்சதே 400 வருஷம். 400 வருஷத்துக்கு மேலே அது இருந்துச்சு. எத்தனை பேர் புரியுது? ஆமென். எப்படி? ஏன் அதுக்கு மட்டும் ஸ்பெஷலா? ஏன் நீங்கள் மட்டும் ஸ்பெஷலா? உங்களுக்கு வியாதி வராதா? ஏன் நீங்கள் படுக்கையில் விழ மாட்டீங்களா? நீங்கள் மட்டும் என்ன ஸ்பெஷலா? எல்லா மனுஷனுக்கும் வரும். வராது, எங்களுக்கு வராது. ஏன்னா அந்த மன்னா சாட்சி மன்னா. அது தேவனுடைய வல்லமைக்கு சாட்சி, தேவனுடைய மகத்துவத்துக்கு சாட்சி, தேவனுடைய மகிமைக்கு சாட்சி. தேவ பிரசன்னத்தில் ஒருத்தன் இருந்தான்னா அவன் எவ்வளோ பவராக இருப்பாங்கிறதுக்கு சாட்சி. அது தேவனுடைய சாட்சி ஆகிய மன்னா. ஆமேன். ஆமாம், அது கெட்டு போகாம, அது உருகி போகாம வருஷ கணக்கில் இருந்துச்சு, அது ஆரோக்கியமாக இருந்துச்சு. அதே போல எனக்கு அன்பானவர்களே, சிலர் இந்த பூமியிலே தங்களுக்காக வாழ்கிறார்கள். அவர்களுடைய ஆயுசு நாட்கள் ரொம்ப குறைவு.
சிலர் பிறருக்காக வாழ்கிறார்கள் தேவனை அறியாமல். அவர்களுடைய வயசு நாட்கள் கொஞ்சம் அதிகம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு அவருடைய பிள்ளையாய் அவருக்கு சாட்சியாய் வாழ்கிறவர்கள் 1000, 2000, 10,000 வருஷ கணக்கில் ஆண்டுகள் தாண்டியும் உயிரோடு சுகமாய் பலமாய் கெட்டு போகாம, ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், ஒரு வியாதி இல்லாம ஆரோக்கியமா சுகமா பலமா வாழ்வார்கள். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய சாட்சிகள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி. நீங்களும் நானும் தான் அந்த சாட்சி. கையை தட்டி. அதனால தான் சொல்றேன், எனக்கு வியாதி வராது, உங்களுக்கு வராது. விசுவாசிக்கிற நம்பர் உங்களுக்கு வராது. நம்ம சுகமா இருப்போம். ஏனென்றால் நான் சாட்சி, இயேசுக்கு சாட்சி. ஆமென், ஆமென். நான் இந்த பூமியில வாழ்றதே யாருக்காக? இயேசுக்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுடைய சாட்சிகள் மன்னாவுக்கே அப்படின்னா எத்தனை பேர் புரியுது? நீங்க விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவனுடைய சொந்த பிள்ளைகள். மன்னாலாம் என்னது? மன்னா, ஆரோனுடைய துரித்த கோல், அந்த கல்வெட்டுலாம் என்னது? அதெல்லாம் உயிரற்றது. நீங்க யாரு? தேவ சாயலா இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சார். நீங்க தேவனுடைய சாட்சிகள் சார். நீங்க ஒரு கல்லோ அல்ல, நீங்க ஒரு மன்னாவோ அல்ல, நீங்க ஒரு மரமோ அல்ல, நீங்க தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் தான் தேவனுடைய திட்டமே, அப்பாவுடைய பிளானே நீங்க தான். உங்களை ஆரோக்கியமா சுகமா வாழ வைக்கணும் தான் அவருடைய பிளானே. நீங்க வாழ்வீங்க. ஏசப்பாவுக்கு சாட்சியா வாழ்ற, ஏசப்பாக்காக உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்றீங்க இல்லையா, உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உங்களை